இப்ப வீடு பக்கத்துலேயே கடை இருக்கு, ரெண்டு ஸ்டெப் எடுத்து வச்சா கடை. ஆனா வந்து இறங்கி போக மாட்டேன், ஏன்னா கால் வலிக்கும். உடனே அப்பா கால் பண்ணி, ரொம்ப தூரம் இருப்பாங்க ஆஃபீஸ்ல, அங்கேருந்து வந்து வாங்கி கொடுத்துட்டு போவாங்க.
எல்லா ஜிகிடியோட அப்பன மாதிரி இவ அப்பனும் கேனேனா இருக்கானே.
இப்ப இதுக்கும் வீட்டோட மாப்பிள்ளைக்கு என்ன சம்பந்தம்? எனக்கு
இந்த மாதிரி வந்து என்னோட ஹஸ்பண்ட் பாத்துப்பாங்களான்னு தெரியலல.
வாய மூடுறா. வீட்டோட மாப்பிள்ளையா ஒருத்தர் வந்துட்டாருன்னா இந்த சௌரியத்தெல்லாம் என்ஜாய் பண்ணிட்டே இருக்கலாம்.
ஆ, கடைசி வரைக்கும் நான் அப்படியே ஹாப்பியா இருக்கலாம். அம்மாவே எல்லா வேலையும் செஞ்சிருவாங்கல்ல வீட்டுலனா.
இந்த இதுக்கெல்லாம் காரணம் பக்கத்துல இருக்காரு பாருங்க அவரு.
நானா?
இவங்க மூணு பேர் வச்சுனே சமாளிக்க முடியல. இதுல ரெண்டு பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி ரெண்டு தலைவலியை வெளியில இருந்து கூப்பிட்டு வந்து நான் எப்படி சமாளிக்கிறது?
எங்க அப்பா கிட்ட கேக்குற மாதிரி மாமனார் மாமியார் கிட்ட கேட்க முடியுமான்னு தெரியல.
இல்ல, நடுவுல ஹஸ்பண்ட் ஒரு கேரக்டர் இருக்காரு, அவரை விட்டுட்டீங்க.
அப்பா கிட்ட கேக்குற மாதிரி இருக்காதே கண்டிப்பா.
அப்பாட்ட சொல்றதை வீட்டுக்கார்ட்ட சொல்ல முடியாது. அவர் வீட்டோட மாப்பிள்ளையா இருந்தா மட்டும் எப்படி சொல்ல முடியும்?
எப்படி?
அவரால பேசவே முடியாதுல்ல ஹஸ்பண்டால.
பாத்தியில இவள வீட்டுக்குள்ள விட்ட வீட்டை ரெண்டாக்கி விடுவான்.
அந்த போஸ்டிங்க்கு ஒரு ஆள் எடுக்கிறீங்க.
இப்ப நமக்கு பையன் இருந்திருந்தா நம்ம இந்த மாதிரி இன்னொரு வீட்டுக்கு நேமுக்காக அனுப்புவோமா?
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
கண்டிப்பா நம்ம வந்து அனுப்ப மாட்டோம் சார். எங்களுக்குன்னு ஒரு பிராண்ட் இருக்கு, நாங்க அனுப்ப மாட்டோம்.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி.
உடன்பாடே கிடையாது வீட்டோட மாப்பிள்ளை. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்காது.
உண்மை.
நீங்க ஏன் அப்படி யோசிக்கிறீங்க? இப்ப நீங்க வந்து எனக்கு கார் வேணும்னு சொன்னா நான் வேணாம்னு சொல்லுவேனா? என்கிட்ட வந்தீங்கனால நானே உங்களுக்கு செய்ய ரெடியா இருக்கேன். நீங்க அந்த மாதிரி பிரிக்கிறீங்க.
கட்டி கொடுத்தா ஒரு இடத்துல சேலரி போவீங்களா?
இல்லையா?
அங்க மட்டும் எப்படி உங்களால வந்து பிரைவசியோட இதா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? சொல்லுங்க.
இல்ல புரியல.
புரியல புரியல.
உங்க கையில கொடுக்க போறாங்க.
இப்ப கூட நீங்க சொல்றீங்க எங்க பிசினஸ் தான் குடுக்குறேன்னு சொல்றீங்க. எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு தாட் இருக்காதா?
ஏங்க நீங்க இங்க வந்துட்டீங்கன்னா எல்லாமே நீங்க சுயமா பண்ணிக்கலாங்க. இதுல என்னங்க இருக்கு உங்களுக்கு?
நல்லா இருக்கு.
எனக்கு ஏன் வீட்டோட மாப்பிள்ளையா போகணும்னு தோணுதுன்னா, ஒரு பொண்ணு தான் இருக்கா வீட்டுல. அந்த பொண்ணு கல்யாணம் ஆகி போயிட்டானா அந்த வீட்டுல யாரும் இல்ல.
அது எப்படின்னே தெரியல, அந்த பொண்ணு யாருன்னு தெரியல. ஆனா அந்த வீட்டை படி இவ்வளவு கரிசனமா இருக்கீங்க.
நான் வீட்டு மேல கரசனை பண்ணல சார். நானு என் என் குடும்பத்தையும் பாத்துக்கணும், அவன் குடும்பத்தையும் பாத்துக்கணும். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அவ குடும்பம் வேற, என் குடும்பம் வேற. இல்ல இல்ல
இல்ல இல்ல அப்புறம் எங்க போறீங்க?
அந்த பொண்ணை வந்து அவங்க கிட்ட இருந்து பிரிச்சு கூட்ட வர எனக்கு விருப்பம் இல்ல.
ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு.
நான் இப்போ நெக்ஸ்ட் வீட்டுக்கு போறேன். அவங்க வந்து இந்த ட்ரெஸ் போடக்கூடாது, இப்போ நீங்க சமைக்கணும், அந்த மாதிரி வந்து எனக்கு ரூல்ஸ் போடுவாங்க. எனக்கு அந்த ரூல்ஸ் வந்து செட் ஆகாது. ஹஸ்பண்ட் வீட்டுக்கு நாங்க எதுக்கு போகணும்? இப்ப என் வீட்டுல இருந்தா நான் வந்து கொஞ்சம் ஃப்ரீயா இருக்க முடியும். அவர் செல்ஃபா எங்க வீட்டுக்கு வந்து வேலை பார்க்கட்டும், நானும் வேலை பாக்குறேன்.
ஒருத்தர் வீட்டோட மாப்பிள்ளையா போறாருன்னா அப்படி போறதுனால தப்பு இல்லைன்னு தோணுது. அது அவருக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா தான் பாக்குறேன்.
இந்த பொழப்பு
வீட்டோட மாப்பிள்ளை தான். எனக்கு எனக்கு ஒரு தங்க ஒரு அக்கா இருக்கா. அப்போ அந்த பொங்கல் சீரு, தலை தீபாவளி அப்பெல்லாம் எனக்கு எதுவுமே செய்யல.
இவன் ஒரு பிச்சைக்கார பையன்.
ஆனா என் தங்கைக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கும் போது என்னைய கூப்பிட்டு சொல்றாரு, டேய் இங்க பாரு, பொங்கல் சீரு வாங்கி வச்சிருக்கேன் பாப்பாக்கு, இந்த மாதிரி இருக்குடா. மரியாதை அப்படிங்கிறது கொஞ்ச நாள் கழிச்சு இல்லாம தான் போகும்.
உண்மை.
புருஷன் ஒருத்தன் முன்னாடி மதிக்கிற ஒரு ஆம்பளையா இருந்தா மட்டும்தான் ஒரு பொண்ணுக்கு பிடிக்கும்.